அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்னைக்கு ஜூலை மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி, ஆடி மாதத்தின் பதினைந்தாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருடைய வழிபாட்டிற்கும் மங்களகாரியங்களில் இருக்கிற தடைகளை நீக்கி நல்லபடியாக அதை நடத்தி தரக்கூடிய குரு பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. பொதுவாகவே இந்த வியாழக்கிழமை நாளில் பணம் சேர்வதற்கும் நகை சேர்வதற்கும் நம்ம ஒரு சில பரிகாரங்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது அது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமைக்கே இந்த சிறப்பு அப்படிங்கும்போது இன்றைக்கி நமக்கு இன்னும் ரெண்டு சிறப்புகள் சேர்ந்தே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஏழு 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. அந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி திதியானது சப்தமி திதி. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஏழாவது திதி. இங்கே நமக்கு ஏழுன்னு ஒரு நம்பர் கிடைக்குது. அடுத்தது இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஏழாவது மாதம். அடுத்து இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்தாவது வருஷம். இதனுடைய கூட்டுத்தொகையிலும் ஏழுன்னு கிடைக்குது. இப்படி ஒரு இன்டைரக்ட் காம்பினேஷனாக இந்த ட்ரிபிள் செவன் சேர்க்கை வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. அடுத்ததாக இன்றைக்கி த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்குது. நேற்று தானே இந்த சேர்க்கை இருந்தது, இன்றைக்கும் இருக்கா, அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் இன்டைரக்ட் காம்பினேஷனாக தான் கிடச்சிருக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரிய நாள். அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது மூணு. இது ஆட்டோமேட்டிக்காகவே ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது ஆறுங்கிற நம்பர், இது ஆடி மாதம் பதினைந்தாம் தேதியா, இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா ஆறுன்னு வந்து கிடச்சிரும். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற நம்பர், இந்த வருஷமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடச்சிரும். இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் இருக்குது. இவை கூட சேர்த்து இன்றைக்கி ஜூலை மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் அந்த நிறைவு நாள், அதாவது தமிழ் தேதியின் கடைசி நாள், ஆங்கில தேதியின் கடைசி நாள், இதுக்கும் வந்துட்டு நம்ம இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கறதுங்கிறது நல்லது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் வாரம் வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமை நாளில் செய்கிறது சிறப்பு. இல்லைன்னா வியாழக்கிழமை நாளில் தொடங்கி தினமுமே கூட நீங்கள் இதை செய்கிறது இன்னும் சிறந்த பலனை வந்து கொடுக்கும். இது எதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஆனால் தீர்க்கவே முடியாத சில பிரச்சனைகள்னு வந்து இருக்கும். அதில் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா பணம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து சொல்லலாம். நம்ம என்னதான் மாங்கு மாங்குன்னு உழைச்சாலும் கையில் வந்து பணம் வந்து நிற்கிறதே இல்லை, தங்கிறதே இல்லை அப்படிங்கிறது தான் நிறைய பேர்த்துடைய பிரச்சனை. அப்படியே கையில் பணம் சேர்த்து வச்சாலும் அது ஏதாவது விரைய செலவு ஏற்படுறது, மருத்துவ செலவு ஏற்படுறது, இந்த மாதிரி தான் வந்துட்டு செலவாயிட்டே இருக்கும். இது போல் பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படாமல் இனி உங்கள் கையில் தாராளமாக பணம் புரள்வதற்கும் உங்களுடைய எதிர்காலத்துக்கும் உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கும் சேமிப்பு வந்து உயர்த்தி தருவதற்கும் இந்த பரிகாரமானது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது எந்த நேரத்தில் செய்யணும், யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா இதை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பண தேவை பூர்த்தியாகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் சரியான நேரம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா ராகு காலத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். வியாழக்கிழமை ராகு காலங்கிறது மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு, அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. யமகண்டம் நமக்கு காலையிலேயே முடிஞ்சிருச்சு, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணீர் வந்து தேவைப்படுது. டம்ளர்லேயோ இல்லை சொம்புலேயோ இல்லை வாட்டர் பாட்டில்லையோ எதுலையாவது நீங்கள் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அதாவது குடிக்கிற தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் கண்ணாடி, செம்பு, பித்தளை, பிளாஸ்டிக்னு எது வேணாலும் பயன்படுத்தலாம், எந்த தவறுமே கிடையாது. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து தேவைப்படுது. இந்த ஜீரகம் அப்படிங்கிறது குரு பகவானின் அம்சமாகவே பார்க்கப்படுது. நல்ல ஒரு பணவசியத்தையும் வந்து ஈர்த்து கொடுக்கும். இது ஒரு கால் ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லேயும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. எதுக்காக இந்த மாதிரியெல்லாம் செய்கிறோன்னா நம்ம டக்குன்னு உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யும்போது மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்காது. அதனால் நம்மளுடைய பரிகாரம் வந்து நமக்கு பலன் கொடுக்காம போகலாம். அதனால தான் உங்களை ஒவ்வொரு முறையும் வந்து மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க, கைகளை தேய்ச்சி உச்சந்தலையில் ஒத்திக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் பாடியை வந்து ரிலாக்ஸ் பண்ணும். இப்போ அதன் பிறகு உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது கையில் இந்த ஜீரகத்தை வந்து வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ உங்களுடைய பணம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடுச்சு, உங்கள் கையில் தாராளமாக பணம் வந்து புரளுது, பீரோவில் நிறையா பணம் இருக்குது, பர்ஸில் நிறையா பணம் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிவிட்டு குருவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு மூன்று முறை சொல்கிறது சிறப்பு. சொல்லி முடிச்சுட்டு இப்போ இந்த தண்ணீருக்குள்ளார நம்ம கையில் இருக்கக்கூடிய இந்த ஜீரகத்தை வந்து நீங்கள் போட்டுடணும். போட்டுட்டு இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து பத்திரமா வச்சுருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் வீட்டு சமையலறையில் உப்பு வச்சுருக்கீங்க இல்லையா, அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், இந்த இடத்துல நீங்கள் ஜன்னலோ அல்லது டேபிளோ உங்கள் வீட்டில் வச்சுருக்கிறீங்கங்கும்போது அங்கே இந்த தண்ணீரை நீங்கள் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது இந்த ஜீரகம் வந்து அந்த தண்ணீருக்குள்ளே ஊறுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதன் பிறகு எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த தண்ணீரை வந்து குடிக்கலாம். அதாவது கரெக்டாக அரை மணி நேரத்தில் குடிக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, எப்போ தோணுதோ அப்போ நீங்கள் மறக்காமல் இந்த தண்ணீரை எடுத்து குடிச்சிருங்க. இந்த ஜீரக தண்ணீர் குடிக்கிறது நம்மளுடைய உடம்புக்கு நல்லதுன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஆனால் பணவசியத்துக்கும் இது நல்லது அப்படிங்கிறத இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை ஆஃபீஸில் இருக்கும்போது இந்த வீடியோ பார்க்குறவங்க வீட்டுக்கு வந்த பிறகு இரவு தூங்கிறதுக்குள்ளார எப்போ வேணாலும் நான் சொன்ன இதே மெத்தட்லேயே இந்த ஜீரகத்தை பயன்படுத்தி ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணவரவு அதிகரிக்கிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இப்போ அடுத்த பரிகாரம், இது நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே வியாழக்கிழமை நாளில் நம்மளுடைய இடது கையில் இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, பாயிண்டிங் ஃபிங்கர், இதுக்கு கீழே உள்ள இந்த குருமேட்டு பகுதியில் நம்ம வந்து குரு பகவானுக்கு உரிய சிம்பலை போடுறதும் அங்கே கொஞ்சம் மஞ்சள் அப்ளை பண்ணுறதுங்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை வந்து தரும், பணவரவு வந்து அதிகப்படுத்தி தரும். அதனால் அவசியம் வந்து பண்ணுங்கள். இப்போது உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு சிம்பிள் காட்டுறேன், இதை தான் நீங்கள் இந்த இடத்துல வரையணும். இப்போ இந்த இடத்துல ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு இந்த குரு பகவானுக்குரிய சிம்பலை வந்து போட்டுக்கோங்க. இந்த இடத்துல மஞ்சத்தூளையும் தண்ணீரையும் கலந்தோ இல்லை ட்ரையான மஞ்சள் பொடியவோ நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்போ ரெண்டு பரிகாரத்தையும் செய்யணுமா இல்லை ஏதாவது ஒன்று செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே பைசா செலவில்லாத பரிகாரம் தான். அதனால் நீங்கள் ரெண்டையுமே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குறிப்பாக அந்த குரு பகவானுக்குரிய சிம்பல் வந்து கையில் எழுத சொன்னேன் இல்லையா, இதுக்கு வந்து பச்சை நிற பேனாவை பயன்படுத்துறது இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இது வந்து குபேரருக்கு உரியது. அதனால் பச்சை கலர் பேனா வச்சுருக்கிறவங்க மறக்காமல் அந்த பரிகாரத்தையும் வந்து செஞ்சிருங்க. இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.